பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் மீதான வழக்கு வரும் திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. savukku shankar மீதான வழக்குகளை ரத்து செய்யக்கோரிய மனு மற்றும் savukku shankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கோரி அவரது தாயார் தொடர்ந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் முப்பதாம் தேதி விசாரணைக்கு வந்த இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற போது தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு இந்த வழக்கை வரும் திங்கட்கிழமைக்கு ஒத்திவைத்துள்ளது. அன்றைய தினம் பத்திரிகையாளர் சவுக்கு மீது போடப்பட்டுள்ள குண்டர் சட்டம் தொடர்பான வழக்கு குறித்து விரிவாக விசாரிக்கப்படும் என்றும், அதேபோன்று மதுரை சிறையிலிருந்து தன்னை சென்னை சிறைக்கு மாற்ற வேண்டும் என்ற சவுக்கு சங்கரின் கோரிக்கை தொடர்பான வழக்கும் விசாரித்து பரிசீலிக்கப்படும் என்றும் தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே திமுக எம்எல்ஏவுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு விவசாயிகள் ஊர்வலம் சென்றனர். மேல்மா சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதினோரு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கடந்த ஓராண்டுக்கு மேலாக பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் பணியை விடியா திமுக எம்எல்ஏ ஜோதி மேற்கொண்டு வருவதாகவும் விவசாயிகளிடம் மிரட்டி கையெழுத்து வாங்கி வருவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் செய்யாறு ஞானமுருகன் கோவிலிலிருந்து கரும்பு, நெல், கேழ்வரகு, மணிலா உள்ளிட்ட பயிர்களை கையில் எடுத்துக்கொண்டு திமுக எம்எல்ஏ ஜோதிக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு ஊர்வலம் சென்றனர்.